Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு பிஸ்கட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிஸ்தா கஸ்டர்ட் பிஸ்கட். நல்ல மொறுமொறுப்பான நல்ல டேஸ்ட்டான இந்த பிஸ்கட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த பிஸ்கட் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப்பு பட்டர் சேர்த்துப்போம். இது கூடவே இது வந்து பிஸ்தா பட்டர் ஆன்லைனில் கிடைக்கிது. அப்படி உங்ககிட்ட இது இல்லைனாக்கா நீங்கள் நார்மல் பட்டரே 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். நான் இந்த பிஸ்தா பட்டரை 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது கூட 1/2 கப்பு பவுடர் பண்ண சர்க்கரையை சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு க்ரீம் மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இதில் ஒரு சல்லடையை வச்சு 1/4 ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 கப்பு மைதா மாவு, 3 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் பிஸ்தா கஸ்டர்டு பவுடர், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு விட்டுக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே 1/2 ஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துருவோம். நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இது வந்து ரொம்பவும் டைட்டாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி ரொம்ப நம்ம அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் பிஸ்தா இலாச்சி எசன்ஸு நான் ஒரு 2 ட்ராப் சேர்க்குறேன். இல்லாட்டி வெறும் பிஸ்தா எசன்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நல்ல சில்லுன்னு இருக்க பால் 2 டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைம்லேயே பால் அதிகமாக சேர்த்துற வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டு கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பத்தலைனாக்கா இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு மொத்தமாக நான் 4 டேபிள் ஸ்பூன் பால் தான் எடுத்தேன். இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண நம்மளோட கை சூட்டுலேயே அந்த சர்க்கரை இதெல்லாம் நல்லாவே மிக்ஸ் ஆகி வரும் பட்டர் கூடவே. இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற ஒரு பலகையில் வச்சு ஒரு மீடியம் திக்னஸில் நம்ம தேய்ச்சி எடுக்கலாம். ஒரு 1/2 இன்ச் போல் இருக்கட்டும். கொஞ்சம் திரி திரியாக தான் வரும், அது பரவாயில்ல.
இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. உங்கள்கிட்ட குக்கீஸ் கட்டர் இருந்தால் அதில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில். அப்படி இல்லாட்டி நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் இருக்கும், அதிலே கூட வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் அந்த எக்ஸஸாக இருக்கிற அந்த மாவெல்லாம் எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இந்த திக்னஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நாம் இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட்டை வச்சு அதுக்கு மேலே அப்படியே அழகாக கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அப்படியே அடுக்கி விட்டுக்கலாம். இதுக்கும் மேலே நாம் சீவி வச்சுருக்க அந்த பிஸ்தா 1-2 பீஸ் நல்லா வச்சு அழுத்தி விட்டுருவோம். அப்படியே மேலோட்டமாக வச்சோம்னாக்கா அது வெந்து வரும்போது அந்த மேலே ஒட்டி வச்சுருக்க பிஸ்தாலாம் தனித்தனியாக வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட பிஸ்தா கஸ்டர்டு பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நாம் எப்பவும் வேக வைக்கிற அந்த கடாயில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் இந்த ட்ரேவை வச்சு 20 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், பார்க்கவே சூப்பரான நம்மளோட பிஸ்தா கஸ்டர்டு பிஸ்கட் ரொம்பவே அட்டகாசமாக ரெடியாகி வந்திருக்கு. நல்ல மொறுமொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கடைகளில் கூட கிடைக்காத இந்த பிஸ்தா கஸ்டர்டு பிஸ்கட்டை நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பசங்களுக்கும் தந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.